சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய ஒரு சில இஸ்முகளை பார்க்க போகிறோம். இந்த இஸ்முகளை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு வாரம் ஓதி பாருங்க. வெறும் ஒரு நாலஞ்சு நாள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். இதில் நம்ம ஒரு சலவாத்து, ஒரு திக்ரு, ரெண்டு இஸ்மு பார்க்க போகிறோம். இந்த நான்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரத்யேகமானது. இதை வந்து மொத்தமாக நீங்கள் நூறு முறை ஓதணும். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இருபத்தைந்து முறை ஓதுனீங்கன்னா போதும். நாலு சேர்ந்து உங்களுக்கு நூறு முறை ஆகும். ஒரே தடவையில் இதை வந்து உட்காந்து ஓதிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ரொம்ப சின்ன அமலாக தான் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு தேவை நிறைவேறுவதற்காக நிய்யத் வைத்து சில விஷயங்களை செய்வீங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, வெறும் ஒரு ஒரு வாரம் நிய்யத் வைத்தே நீங்கள் வந்து இந்த அமல் செய்து பார்த்தா போதும். எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் ஓதலாம். ஒழு இல்லாதவங்க, தொழுகை இல்லாதவங்க கூட ஓதிக்கலாம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திக்ரு செய்யக்கூடிய வார்த்தைகள் தான். முதல்ல இதை எப்படி செய்யணும்னா, நீங்கள் ஒரு நிய்யத் வைத்துக் கொள்ளுங்க. எந்த தேவை நிறைவேறணுமோ அதை நிய்யத் வைத்து ஒரு ஒரு வாரத்துக்கு நிய்யத் வைத்து ஆரம்பிங்க. அது எந்த நாள் வேணால் நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். முதல்ல என்ன ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லான்னு சொல்லிட்டு இருபத்தைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம ஓதக்கூடிய ஒரு சலவாத்து தான். அல்லாஹுடைய வந்து சாந்தியும் சலாமும் நபி அவர்கள் மீது உண்டாகட்டும் நம்ம சொல்றோம். இந்த சலவாத்தை இருபத்தைந்து முறை ஓதிவிட்டு அடுத்து இரண்டாவதாக யா லத்தீஃபு யா அல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மை இருபத்தைந்து முறை ஓதிக்கோங்க. நிறைய ஆலிம்கள் சொல்றாங்க, யா லத்தீஃபு அப்படின்னா அல்லாஹ் நுட்பமான அறிவுடையவன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து நமக்கு ஒவ்வொரு காரியமும் நடத்துறதுக்கான அறிவை போட்டால் மட்டும்தான் நமக்கு அந்த ஒரு காரியம் நடக்குமாமா. ஆனால் நம்ம நிறைய நேரங்களில் அதை எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் முயற்சி பண்ணி பார்த்துட்டு விட்டுடுறோம். அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம், நான் எல்லாமே பண்ணிட்டேன், எல்லா மெத்தடுமே ட்ரை பண்ணிட்டேன், இருந்தாலும் எனக்கு அது வந்து ஒர்க் அவுட்டே ஆகிறதில்ல, நான் என்ன பண்ணாலும் எனக்கு பிஸ்னஸ் வந்து வர்றதில்ல, நான் என்ன பண்ணாலும் என் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்னை புரிஞ்சுக்கிறது இல்லை, நான் சொல்கிற மாதிரி என்னுடைய கணவர் கேட்கறதில்ல அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல. ஆனால் அதுக்குன்னு ஒரு வழி இருக்காமா. அந்த வழியே அல்லாஹ் நம்மளுடைய அறிவுல போடுவானாமா. நம்ம அதனாலதான் இந்த உலகத்துல ஜெயிச்சவங்க எல்லாருமே, அது சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் ஜெயிப்பதற்கு காரணமே வந்து அவர்களுடைய அறிவுல அல்லாஹ் அந்த விஷயத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதை போடுவதை கொண்டுதான் இருக்காமா. இந்த இஸ்மை கொண்டு அழைக்கும் போது அல்லாஹும் அந்த காரியத்துக்கு தேவையான வழியை நமக்கு வகுத்து கொடுப்பான். சரியான நேரத்துல சரியான நபர்கிட்ட போய் உதவி கேட்கறதுக்கு கூட அல்லாஹுடைய அறிவு வேணும். இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு விஷயத்துக்காக பல தடவை முயற்சி பண்ணி பார்த்து விட்டுருவோம். அதனால வந்து நம்மளுடைய தேவைகள் நிறைவேறாம இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா அதுல எளிமையான வழியை அல்லாஹ் உங்களுக்கு காட்டுவான். இதை நீங்க இருபத்தி ஐந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா யா ஃபத்தாஹு யா அல்லாஹ். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த நிய்யத்து வைக்கிறீங்களோ அந்த நிய்யத்து நல்ல முறையில வெற்றிகரமாக நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் ஓதுங்க. ஏன்னா அல்லாஹுடைய வெற்றி இல்லாம நம்ம எதையுமே வந்து சாதிக்க முடியாது. ஒரு விஷயம் வந்து ஆரம்பிக்கும் போது கஷ்டமா இருந்தாலும் கூட இறுதியில கூட அல்லாஹ் நினைச்சானா ஒரே நொடியில அந்த வெற்றியை நமக்கு கொடுத்துருவான். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய வெற்றியை நீங்கள் கேட்பது ரொம்ப அவசியம். அப்ப அந்த நீயத் கபுலாகணுங்கிறதுக்காக யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் வந்து இருபத்தைந்து முறை ஓதிக்குங்க. கடைசியாக பாத்தீங்கன்னா சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன ஆயத்தை ஓதிக்குங்க. இது வந்து சூரா யாசீன்ல வரக்கூடிய ஆயத்து. இது வந்து பாத்தீங்கன்னா மறுமையில சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் வந்து சொல்லக்கூடிய ஒரு சலாம்னு சொல்லலாம். யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல சோதனையில வெற்றி பெற்று மறுமைக்கு வந்து சொர்க்கவாசியாக போறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய சாந்தியும் சலாமும் கிடைக்கும் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இதை வந்து பாத்தீங்கன்னா இருபத்தைந்து முறை ஓதிக்குங்க. மொத்தமா இந்த நான்கையும் இருபத்தைந்து முறை ஓதுறதுக்கு ஒரே அமர்வுல உட்காந்து சும்மா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கூட ஆகாது, வெறும் கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் ஓதி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுன்னு தான் நம்ம சொல்லணும். இதை ஓதி விட்டு நீங்கள் துவா செய்து பாருங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு நியத் வைத்து இந்த அமலை வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு நேரத்தில் செய்துவாங்க. தொழுகை இல்லாட்டினாலும் கண்டினியூவாக செய்யுங்க. கண்டிப்பாக அந்த நியத்து வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் வந்து முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து நிறைவேறும். எதை செஞ்சாலும் அர்த்தம் உணர்ந்து மனசார இது நடக்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோடு செய்து பாருங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும். எனக்கு பலன் கிடைச்சிருக்குது இந்த அமல் மூலமாக. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. உங்க அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்துல நான் துவா செய்து கொண்டுதான் இருக்கிறேன். எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல வந்து மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.